திருவருள் செல்வமே தரக்கலை தெய்வமே
திருவருள் செல்வமே தமிழ்கலை தெய்வமே
அறப்பொருள் இன்பம் இவை
அறப்பறையில் பம்மீவை அறப்பறையில் பம்மீவை
அனைத்தும் கிடைக்கும் இடத்து உணருளே அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்து உணருளே கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரியரானே
வெள்ளை தூயில் வேலி
கல்விக்குரியரானே
வெள்ளை துயில் வேலி
கருணை
சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
இயல் இசை நாடகம் தமிழனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடகம் தமிழனும் மூன்றிலும், இயலிசை நாடகம் தமிழனும் மூன்றிலும், இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
உயர்ந்த விழாவிலும் அமரர்கள் உலகிலும்
அயர்ந்து வினாவிலும் அமரர் உலகிலும்
நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவனே நிறைந்திருப்பவனே
ஏழு தனது என்னையால பரம்பொருளே கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரியரானே
வெள்ளை கோயில் வேலி
கல்விக்குரியரானே
வெள்ளை துயல் வேலி
கருணை
சரஸ்வதியே.
சரஸ்வதியே சரஸ்வதியே.
அகப்புறம் என்னும் இரவை குதிரை பொருள் யோனி விருத்தி சந்தீஸ்வை நாடகம் குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொல்வகையில் இந்த பாட்டு இசைப்பாட்டு சேதமன விளக்கு பதாங்க புறத்து மயமன மல்லி உடையவனம் கொட்டி ஆறு முகநாடன் குடை முக்கண்ணன் நாடு பாண்டுரங்கம் நெடியர் மல்லாடு வேல் முருகநாடன் துளியாடு ஐரான கலையன் காமநாடு பேடு துர்கான வழக்கால் திருமகளாடும் பாவை என்னும் 11 வகையான அடல் கிருப்ப இன்பம் தெளிவு நிறை ஒளி மனசுல் மந்த முச்சம் எனும் பாடலை பயிட்டும் அதற்கு கொட்டு அசைய தூக்க அளவெனும் தரம் நாங்கள் இணைந்து திரவிய பெறாடும் குரவை குத்துமுறையும் மாறுபட்ட காணல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி தேர்ச்சி வரி காட்சி வரி எடுத்துக்கொள் வரி வேட்டு என்று சொல்லப்படும் வரிக்குத்து எட்டு ஒருங்கிணைந்து கலையென்ற கடலுக்கு கரைந்த தமிழாய் நினைவுக்கு அறிவுக்கு நிகழ்த்த தமிழாய் மணிகுச்சி உளியின விமட்ட தமிழாய் குறிஞ்சி முல்லை மருதம் மெய்தல் பாலை ஐவழுத்திற்கு உரித்த எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகலக்கணத்திற்குரிய இயலிசை நாடகம் முத்தமிழ் முறையோடு அவற்றில் உருவான வெண்பா ஆசிரியப்பா கலைப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினங்களுக்கு உண்டான பாட்டுடைய தலைவனை அகாரம் உகாரம் மகாரம் என வரைக்கப்பட்ட முக்காலமாய் காலத்தில் குலமாய் வரவேற்கப்பட்டு என் மனதில் இருந்து தந்த ஒளியாய் ஒளியாய் மணியாய் வளமிகு சுடர வேண்டும். வரம் தலைவன் புகனே குன்றுதோர் ஆடும் குமரா மார்பன் மருகா கந்தா கடம்பா கார்த்திகையா உன் தாழ் பணிந்தேன் சரணம் சரணமையா.
முன்னிலை ஏற்று நடத்தி கொடுக்க வருகை தந்துள்ள மானாமதுரை சார்பாயவர்களுக்கும் காவல்துறை அவர்களை அன்போடு மேலே கணிக்கப்படுகிறார். விழா கமிட்டியார் சார்பாகவும் மாமன்னர் மருதுபாண்டியர் சார்பாகவும் பொன்னாடை போட்டப்படுகிறது.
இப்ப எங்க மேடையிலே வள்ளியாக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் அருமை மகள் நந்தினி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிந்து கௌரவிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் மதுரை ஒத்தக்கடையைச் சேர்ந்த ட்ரிபிள் கே கண்ணன் உரிமையாளர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் அனைத்து அன்பு ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றிகள், நன்றி கலந்த வணக்கங்கள், நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். முருகப்பெருமானை வணங்கிவிட்டு ஆக வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா,
சொல்ல சொல்ல இனி கூடடோ முருகா,
உள்ளமெல்லாம்
உன் பெயரை இனி கூடடோ.
சொல்ல சொல்ல முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
பிள்ளை விராயத்திலே பெருகு பெயர் பெற்றவனே,
எல்லாம்
உன் பெயரை இனிக்குதடா.
சொல்ல சொல்ல முருகா. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது.
பிறந்தவாடு எனது நெஞ்சில் அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது.
அறிவு சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது முருகா, பெருமை கொண்டது.
அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது முருகா, பெருமை கொண்டது குமரா
சொல்ல சொல்ல
இனிக்குதடா.
முருகா. உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் புகழ் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் புகழ் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
சுரங்களெல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
முகமழகின் அழகில் மட்டும் புதுமை வராது.
கருடா முதுமை வராதே குமரா
சொல்ல சொல்ல
இனிக்குதடா.
முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்ற குமரன் என்று வனமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்ற குமரன் என்று
மனமொழி கூறு
உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது
உயிரினங்கள் ஒன்றையோடு மாற்றிடும் போதே
அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் அன்றோ.
கருடா உன்
சொல்ல சொல்ல
இனிக்குதடா
முருகா,
உள்ளமெல்லாம் உள் பெயரை இனிக்குதடா.
சொல்ல சொல்ல முருகா. மச்சா கூர்மா வராக வாமன நரசிம்மா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கைக்கு என்று சொல்லக்கூடிய பத்தவதார கதாநாயகன் பரந்தாமனுடைய புகழை பாடிவிட்டு ஆக வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். போம் போ. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்ப பொங்கும் தென்கங்கை நீராடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி, இன்ப பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனமாடும் மெல்லிய பூங்காற்று மந்திரம் பாடும் செங்கனி மேலான மாமரம் யாவும் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும் அந்நாளில் சோழ மன்னர்கள் ஆக்கி வைத்தனர் ஆலயம். அம்மாடி என்ன சொல்லுவேன் கோயில் கோபுரம் ஆயிரம், தேனாண்டா நெஞ்சை அள்ளுமே தெய்வ பூந்தமிழ் பாயிரம். ஸ்ரீரங்க ரங்கநாதனின்
ரங்கநாதனின் பாத வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
கன்னடத்தாய் வீடு எங்கிருந்தாலும் கண்ணியும் மறு வீடு தென்னகமாகும். கங்கையின் மேலான காவிரி தீர்த்தம் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும். நீர் வண்ணம் எங்குமே விட நஞ்சை புஞ்சைகள் பாரடி. ஊர் வண்ணம் என்ன சொல்லுவேன் தெய்வ லோகமே தானடி. வேறெங்கு சென்ற போதிலும் இந்த இன்பங்கள் ஏதடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனும் செய்யடி.
ரங்க ரங்கநாதனின் ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்ப பொங்கும் தென்கங்கை நீராடி மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி. இன்ப பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சந்தனமும் குங்குமமும் ஜவ்வாது திருநீரில் தவழ்ந்திடம் சக்தி வடிவை தங்கமொழியிலே திரணிய வாழ்விக்கும் தாய் அமுத அமிழ்வை செங்கனி சிரிப்பிலே செவ்வான பொழிகின்ற செம்பவளம் முத்துவடிவே கந்தனை கணபதி தந்துவே வாழ்வித்த கற்கின் இன்ப வடிவே காற்றை மலையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து தரும் இருக்கிடுவே சிந்தனை சோலையில் தென்றலாய் உழைவிடும் தெளிவு சிற்ப வடிவே சிவனாரே துணையா ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மை உம்மை அம்மையே ஆதி சிவன் பாதிய உன்னை போற்றி புகழ்ந்து வணங்கணமா போற்றி போற்றி அந்த அம்பாளை வணங்கிவிட்டு கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா, அம்மா
கருணை உள்ள போனவளே
கருமாரியம்மா. கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்கை செலுத்த நாடி வந்தோம்.
கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்கை செலுத்த நாடி வந்தோம்.
கரங்கள் குவித்து பாடி வந்தோம், கரங்கள் குவித்து தேடி வந்தோம்
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா. அன்னவாகனம் அமர்ந்து வந்தாய் அம்மா எங்களுக்கு அருள வந்தாய்.
அன்னவாகனம் அமர்ந்து வந்த அம்மா எங்களை கருண வந்த
புன்னகை முகம் கொண்டவளே பொன்மலர் பாதம் தந்தவளே
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா. முத்து விளக்கை ஏற்ற வந்தோம், எங்கள் குல விளக்கை போற்ற வந்தோம்.
குத்து விளக்கை ஏற்ற வந்த என்ன குல விளக்கை போட்ட வந்த
முத்து மாரி உன்னை பணிந்தோம், பக்தி கொண்டோம், பலனடைந்தோம்.
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா உன் கடை நலம் கொடுப்பாய்
உங்களுக்கெல்லாம் அருமாரியம்மா
அருமாரியம்மா அம்மா.
கருணை உள்ள கொண்டவளே கருமாரியம்மா.
குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐ உள்ளத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து கொண்ட நம்பி தேவனுக்கு வளர்ப்பு மகளாய் பிறந்து சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்திருக்கின்றேன். என் உடன் பிறவாத சகோதரர்கள் 7 பேர் இருக்காங்க. 7 ஆண் குழந்தைகள் இருந்துமே என்னை மாதிரி பெண் குழந்தைன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம்.
என்ன
அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டை போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோண்டிருக்கப்பட்ட பள்ளத்துல இருந்து எடுத்து ரொம்ப செல்லம் வளர்த்துட்டு வராங்க. பெண் குழந்தை கிடைத்தால் இறைவனுக்கு திணை விதைத்து காட்டுக்கு காவலுக்கு அனுப்பதாக அப்பாவுடைய வேண்டுதல். வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோமே. நான் போறேன், எனக்கு துணைக்கு உயிர் தோழி ஒருத்தவங்க வராங்க.
ஆஹா,
தோழிக்கு துணைக்கு தோழி மாதிரியே ஒரு பேர் அழகி ஒருத்தைய கூட்டிட்டு வந்திருக்கோம்.
தோழி மாதிரியா?
காட்டு காவலுக்கு போறீங்க?
ஆமாங்க.
ஆமா.
ஆமா, எப்போதும் நம்பிராஜன் மகளை தானே காவலுக்கு அனுப்புவாரு.
அதுல என்ன சந்தேகம் தாங்களுக்கு?
அது என்ன இந்த ஊர்ல மட்டும் பேத்தி அனுப்பி விட்டுருக்காரு காவலுக்கு?
நான் போறேன், போங்க.
இங்க வாங்க வள்ளிநாயகம்.
என்ன நீ உள்ள அனுப்புறதுலே குறியா இருக்க ஆளுகளை?
என்னங்க ஏன் கோவப்படுறீங்க? நான் எதுக்காக சொன்னேன்னா,
தாங்கள் என்னை பார்த்து நம்பிராஜன் பேத்தி என்று ஏகவசனம் பேசுகிறீர்கள்.
ஆயா அதை வாங்கிக்கமா,
தாங்கள் எதுவும் பேச வேண்டாம், எனக்கு வேண்டாம், இதை அவர்களிடம் கொடுத்து விடுங்கள்.
கோச்சு விட்டு போறதுனாலயா?
கோவப்படாம நான் எதுக்காக நான் ஏன் சொல்றேன்னா, இல்லைங்க வள்ளிநாயகம் சொல்றேன்.
தாங்கள் எதுவும் பேச வேண்டாம், என் மனதிற்கு வலிக்கிறது. தாங்கள் என்னை புண்படுத்தி விட்டீர்கள், என் மனதிற்கு காயம் ஒன்னும் பேச வேண்டாம். நான்
அப்புறம் உண்மையிலே சொல்றேன், கல்லு அந்த என்னம்மா கதையின் முறைப்படி இன்னைக்கு தான் வள்ளிக்கு அந்த கதையில என்ன வயசு இருக்குமோ அந்த வயசுல கூட்டியாந்துருக்காங்க. அதை சொன்னாங்க.
சரி, நன்றி நன்றி கலந்த வணக்கம். இதற்கு முன்பாக தாங்கள் ஏகவசனம் பேசினீர்களே. ஓஹோ,
ஓ
என்ன என்ன எழுதியிருக்கு?
எஸ் கரிசல் குளம் பி கருப்புசாமி அவர்கள் சார்பாக ராஜநடிகை நந்தினி அவர்களை பாராட்டி ரூபாய் 101 பரிசாக வழங்கி தயவு செய்து வந்திருக்கும் வள்ளி நந்தினி அவர்கள் வரவிருக்கும் நாரதர் பெருமாள் ராஜை மிரட்ட வேண்டாம் என்று இந்த 101 பரிசாக வழங்கி ஒரு பாடல் ஒன்று கேட்டுள்ளார்கள்.
எனக்காக அன்பளிப்பணி வாரி வழங்கிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி. கரிசல் குளம் அன்பு உள்ளங்கள் இணைந்து அன்பளிப்பணி வாரி வழங்கி இருக்கின்றார்கள். அன்பளிப்பணி வாரி வழங்கிய அருமைக்குரிய அன்பு தந்தையாருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அப்புறம் என்னங்க, நாங்களாம் காவலுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்பாக மனசுல ஒருத்தரை இன்னைக்கு இல்ல நேத்து இல்ல ரொம்ப நாளாவே ஒருத்தரை மனசார நினைச்சுக்கிட்டே இருக்கேங்க.
யாருங்க அது?
யார் தெரியுமா? அனுதினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை தான் மனசுல நினைச்சிருக்கேன்.
கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், ஆறுமுகம், சண்முகம் அவரையா நினைச்சிருக்கியா?
திருமுருகன், சண்முகன், சடாட்சரன் பல பெயர்களுக்கு சொந்தக்காரர்.
நீங்க மட்டும் இல்ல, இங்க இருந்துக்கிற நாங்களும் தான் அவரை நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்பா அப்பா, நீங்கெல்லாம் நினைச்சிருக்க நினைப்பு வேற, நான் நினைச்சிருக்க நினைப்பு வேறங்க.
என்னங்க மகளே, அது எப்படி?
நீங்க எல்லாருமே வந்து பக்தி மயக்கத்துல இருக்கீங்க.
அதான் உண்மை.
ஆனா நான் அப்படியா? நான் வந்து
வந்து வந்து
வேலுக்கு வந்து சங்கத்துக்கு வந்து இங்க ஊருக்கு வந்து போய் சாப்பிட்டுட்டு வந்து இங்க பவுடர் போட வந்து
நாடகமா ஆரம்பிச்சாச்சு.
ஏங்க நான் வந்து காதல் மயக்கத்துல இருக்கேங்க.
என்னமா
யார் மேல?
என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல்னு சொல்லவா?
வந்து வந்து
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே,
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டே இன்பம் பொங்கவோ
குயிலே
இனி நான் யாரே,
இனி
அது என் ராகம்,
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சு சுமப்பே. புத்தம் புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக்க அத்தனையும் அள்ளி கொடுப்பே. மன்னவனும் போகும் பாசமுள்ள மல்லிகைப்பூ மெத்தை விரிப்பேன்.
பாதையில்
உத்தரவு போடும்
நேரமே
நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். போனதென்று கீதம் பாடுதே, வாசனை தேடுதே, கீதம் பாடுதே, வாசனை தேடுதே.
குயில் பாட்டு வந்ததன இளமானே.
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. காதல் என்று பூங்காக வந்த இன்பம் தேன்பாக இன்று வரை என்னை இருந்தேன். பிள்ளை தந்த ராசாவை வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து மெல்ல இருந்தேன். இந்த இச்சை நாதம்
தாமரை
கைசைக்க காலசைக்க காத்து கிடப்பேன். கற்பகத்து பொற்பதத்து
பூவினை
அற்புதங்கள் செய்யும் என்று சேர்த்து முடிப்பேன். போனதென்று கீதம் பாடுதே, வாசனை தேடுதே, கீதம் பாடுதே, வாசனை தேடுதே.
குயில் பாட்டு வந்ததன இளமானே.
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே.
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு இன்பம் என்னவோ.
குயிலே
இனி நான் தானே,
இனி
அது என் ராகம். கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே.
கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
சீயனூர் கருப்பசாமி.
நந்தினி வள்ளி அவர்களை பாராட்டி சீயனூரை சேர்ந்த கருப்புசாமி அவர்கள் சார்பாக ரூபாய் 51 பரிசா வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
அன்பளிப்பணி வாரி வழங்கிய
மேலும் வந்திருக்கும் நாரதர் பெருமாள்ராஜன்.